தூண்டிக்கிளி வாங்க மகள் ஆசைப்பட்டாள். இன்னொன்று வேண்டாம் என்று அம்மா நினைத்துக் கொண்டாள். ஆக சிறந்த கவிதையாக இக்கவிதையை காண்கிறேன். திக்கென நின்றுவிட செய்யும் மா வல்லமை கொண்ட வரிகளாக நெற்றியில் வந்து பாய்கிறது என்கிறார் கவிஜி. எப்போதும் கவிதை என்பது மிருதுவானவை, ஆனால் உறுதியானவை. காரணம், அதன் சிறிய வடிவமும் பெரிய பொருளும் எளிதில் மனதில் நிற்கும்படியான துல்லியமான சொற்களும் அதிலிருக்கும் அழகியலும். ஒரு மொழியின் அடர்த்தியை அளவீடு செய்யும் கருவியாகவும் கவிதைதான் இருக்கிறது. ஒரு சமூக மாற்றத்திற்கான கருவியாகவும் கவிதைதான் இருக்கிறது. தண்ணீர் எப்படி பாத்திரத்திற்கேற்ப தன்னை தகவமைத்துக் கொள்கிறதோ கவிதையும் அப்படியே. தான் கொண்ட கருவிற்கேற்றாற்போல் காதலாகவும் கசிந்துருகும் புரட்சியாகவும் பூகம்பம் கிளப்பும். அப்படி பலதரப்பட்ட கருத்துக்களை கவிதையாக்கி இருந்தாலும் ஒவ்வொன்றிலும் சமூகத்தை உள்வாங்கி உணர்ந்து எழுதியிருப்பதே லாவெண்டர் நிற டிசம்பர் பூக்கள் நூல்.
ஆத்தூர் வட்டம் ஆணையம்பட்டியை பிறப்பிடமாகவும் ஓசூரை வாழ்விடமாகவும் கொண்ட படைப்பாளி சேகுவேரா சுகன் அவர்களுக்கு இது முதல் நூல். கருவியியலாளராக பணியாற்றி வரும் இவர் சமூக வலைதளங்கள் மற்றும் பிரபல பத்திரிகைகளில் தன் கவிதைகளால் நன்கு அறியப்பட்டவர். இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு தஞ்சை பிரகாஷ் வளரும் கவிஞர் விருது, இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு இந்தியா இளம் கவிஞர் விருது மற்றும் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு கோவை டைம்ஸ் கவிஞர் விருது உட்பட பல விருதுகளையும் பரிசுகளையும் பெற்றவர் இவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
படைப்பின் பத்தாம் ஆண்டு விழாவில் இச்சிறப்புமிக்க படைப்பாளியின் மதிப்புமிக்க இந்நூலை வெளியிடுவதில் பெருமை கொள்கிறது உங்கள் படைப்பு.